அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. ஒன்றுக்கொன்று எதிரெதிர் குணங்கள் உடைய இரண்டு புத்த மத பேராசிரியர்கள் இருந்தார்கள். முதல் பேராசிரியர் பகலில் தூங்கக்கூடாது, 11 மணிக்கு பிறகு உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது என்கிற மாதிரி எல்லா போதனைகளையும் செவ்வென கடைபிடிக்கிறவர். அடுத்தவர் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர். ஒரு நாள் அவர் மது அருந்திக் கொண்டிருக்கும் போது மேற்சொன்ன முதல் பேராசிரியர் அங்கு வந்தார். வா நண்பா, ஒரு கோப்பை மது சாப்பிடுகிறாயா என்றார் மது அருந்திக் கொண்டிருந்தவர். நானா மதுவா? ஒரு சுத்தமான பௌத்தனின் வாயில் சொட்டு மது கூட போகக்கூடாது என்றார் வந்தவர். நீ மனிதனே இல்லை என்றார் குடித்து கொண்டிருந்தவர். இதை கேட்டவருக்கு ஆத்திரம் உண்டாயிற்று. ஓஹோ, மது அருந்தவில்லை என்பதால் நான் மனிதனாக இல்லாமல் போய்விட்டேனா? பின்ன என்னை என்னவென்று அழைப்பாய் என்றார் செயற்கை வியப்பும் ஆத்திரமுமாக. இன்னொரு புத்தர் என்றார் இவர் அமைதியாக. சினங்கொள்ளக்கூடாது என்றும் புத்தர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். மகான்களின் உபதேசங்களில் பின்பற்ற கடினமான விஷயங்கள் பல எல்லோருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் அடுத்தவர்களிடம் மட்டுமே இருப்பது போல எல்லோருக்கும் தோன்றும்.